ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் அனுதினமும் பெருக வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க. கடன் தீர வேண்டுமா? கடன் காணாமல் போக வேண்டுமா? கடன் அடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, ஆனாலும் கடன் தீரணும்னு ஆசைப்படுறீங்களா? நீங்க செய்யக்கூடிய வேலை தொழில் மூலமாக எதிர்பாராத பெரும் பணம் உங்களை தேடி வர வேண்டுமா? கடன் சார்ந்து, பணம் சார்ந்து மனப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, உறவு பிரச்சனை, நட்பு பிரச்சனை இருக்கா? அத்தனைக்கும் தீர்வை சத்தியமாய் நான் தருகிறேன். மே மாதம் நூறு சதவீதம் மிக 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 விரைவில் உங்கள் வாழ்வில் கடன் தீர செய்ய வேண்டிய மே மாத மைத்ர முகூர்த்த சித்தர்களின் சூட்சமத்தை பதிவு செய்கிறேன். முழுமையா பாருங்க, பயன்படுத்துங்க. கடன் இல்லாத வாழ்வை வாழுங்கள். நிறைய பணம் சம்பாரிச்சு ஆனந்தமா செல்வ செழிப்பாக நிம்மதியாக இறை உணர்வுடன் தர்ம காரியங்களையும் புண்ணிய காரியங்களையும் செய்து வாழ்வாங்கு வாழுங்கள். வாருங்கள். இந்த மாதம் கடன் அடைக்கக்கூடிய நேரத்தை பதிவு செய்யற. போன மாதம் நாற்பத்தி நான்கு நபருக்கு கடன் தீர்ந்திருக்கு. எனக்கே சந்தோஷம், பெருத்த ஆனந்தம். உங்களுக்கும் இந்த மாசம் தீரட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கு அதை முதல்ல கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. முழுமையான நம்பிக்கையோடு இதை செய்தால் வெற்றி நிச்சயம். வாருங்கள் பார்க்கலாம். மைத்ரு மாசம் மாசம் ஒரே விஷயத்தையே சொன்னாலும் புதுசா பார்க்குறவங்களுக்காக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், கோச்சுக்காதீங்க. மைத்ரு நட்பு அப்படின்னு அர்த்தம். மைத்து முகூர்த்த நேரம்னா நட்பு நேரம். கடன் வாங்கினவருக்கும் கடன் கொடுத்தவருக்கும் நட்பு ஏற்பட்டு மிக விரைவில் கடன் தீரக்கூடிய சூட்சமத்தை ஏற்படுத்தக்கூடிய நேரம். பஞ்சாங்கத்தின் வழிமுறையில சித்தர்களின் சூட்சம ரகசியத்தின்படி இந்த நேரம் மாதம் ஒரு குறிப்பிட்ட நாள்ல நேரத்துல வரும். அந்த நாள்ல அந்த நேரத்துல நம்ம வாங்கின கடன்ல அசல்ல ஒரு பங்கை எடுத்து அந்த நாள்ல வச்சோம்னா அல்லது அந்த நாள்ல கடன் வாங்கினவருக்கு திருப்பி கொடுத்தோம்னா சீக்கிரமாக கடன் தீரும். இதுதான் சூட்சமம். நான் என்ன பண்ணியிருக்கேன், அதோட சேர்ந்து ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் பரிகாரத்தையும் சேர்த்து இதுல பதிவு செஞ்சுக்கிட்டு வரேன். பத்து வருஷமா பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். பல நபர்களுக்கு ரிசல்ட் கிடைச்சிருக்கு, உங்களுக்கும் கண்டிப்பா கிடைக்கும். வாங்க, இந்த மாதத்துல சரியாக மூன்று நாட்கள் வந்திருக்கு. அந்த மூன்று நாட்கள் என்ன அப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் விஷயம், மே மாதம் ஆறாம் தேதி சரியாக காலை ஏழு முப்பதுல இருந்து எட்டு முப்பது, இதுதான் முதல் தேதி, திங்கட்கிழமை வருகிறது. பத் இந்த நேரத்தை நோட் பண்ணிக்கங்க, வேகமாக விஷயத்தை சொல்லிடுறேன். ஒரு தட்டு நிறையா பச்சரிசியை போட்டு சென்ட்ரல்ல அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றிக்கணும். அதுக்கு முன்னாடி தலைக்கு குளிச்சிடணுங்கிறது ஒரு சூட்சமம். ஸோ ஒரு தட்டு நிறையாக பச்சரிசி, சென்ட்ரல்ல ஒரு நெய் தீபத்தை ஏற்றி, உங்களுக்கு எத்தனை கடன் இருக்கு, அஞ்சு விதமான கடன் இருக்கு. பேங்க் லோன், ஹோம் லோன், வெஹிக்கிள் லோன், அதுக்கப்புறம் personal loan, business loan, jewel loan இருக்குன்னு வைங்க. அத்தனைக்கும் தனித்தனி கவரை எடுத்து வச்சுக்கணும். அதற்கு முன்னா கீழே முதல்ல தரையில வெத்தலை வச்சு அதற்கு மேலே வந்து ஆக்சுவலாக தரையிலையும் வைக்கலாம், இல்லைன்னா ஒரு துணியை விரித்து துணி மேலே அஞ்சு வெத்தலையை வச்சு அதற்கு மேலே கொஞ்சோண்டு மஞ்சள் போட்டுட்டு அதற்கு மேலே இந்த அஞ்சு கவரையும் வைங்க. அதற்கு மேலே ஏதோ ஒரு பணத்தால், ஒரு பத்து ரூபாயோ இருபது ரூபாயோ மதிப்பு இருக்கக்கூடிய பணத்தால் புனுகு தடவி ஒவ்வொரு கவருக்கு மேலேயும் வைக்கணும். வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அதற்கு மேலே முழு கடன் என்ன, உதாரணமாக இப்போ ஜுவல் லோன் நகை, தங்க அடமான நகை வந்து உங்களுக்கு மூணு லட்ச ரூபாய்க்கு இருக்கு அப்படின்னா மூணு லட்சம்னு ஒரு பிரியாணியில எழுதி அந்த கவருக்கு மேலே பணத்துக்கு மேலே வச்சிடணும். புரிஞ்சுதுங்களா? வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிட்டு அதற்கப்புறம் நீங்க மனமாற உங்களோட குலதெய்வத்திற்கான மந்திரம், ஓம் குலதெய்வத்தோட பேரு மந்திரம் இருபத்தி ஏழு முறையும் உங்க இஷ்ட தெய்வத்தோட மந்திரம் இருபத்தி ஏழு முறையும் சொல்லிட்டு அதற்கப்புறம் தனவசியம் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடிய அகத்திய பெருமான் சொன்ன வசிய மந்திரம் ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி, ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் வசி வசி. இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லி முதல் கவர் மேல இருக்கக்கூடிய பிரியாணிகளை எரிச்சிட்டு அந்த பணத்தால கவர் மேல போடணும், கவருக்குள்ள போட்டுறணும். அடுத்த கவர் மேல இருக்கக்கூடிய பிரியாணி இலையை எடுத்து நமஸ்கார முத்திரையை வச்சுட்டு அதே மந்திரத்தை இருபத்தேழு முறை சொல்லிட்டு பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த பணத்தால் எடுத்து கவருக்குள்ள போடணும். இந்த மாதிரி எத்தனை கவர் வச்சிருக்கீங்களோ அத்தனை பிரியாணி இலையை எரிச்சிட்டு அந்த கவருக்குள்ள பணத்தால போட்டுட்டு அந்த கவரை உங்க பூஜை ரூம்லயோ அல்லது பட்டு வேட்டிக்குள்ளேயோ பட்டு சாரிக்குள்ளேயோ வச்சிடலாம். சென்ற மாதம் பண்ண கவர் இருந்துச்சுன்னா அதே கவரில் மீண்டும் மீண்டும் தாராளமாக நீங்க வைக்கலாம். வச்சதுக்கு அப்புறம் அந்த தீபத்துக்கு சுத்தி பச்சரிசி வச்சிருக்கீங்களா, அந்த பச்சரிசியை எடுத்துட்டு போயிட்டு பறவைகளுக்கோ மீனுக்கோ தூக்கி போட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கங்க. அடுத்த மாதத்துக்குள்ள என்னோட கடன் தீரணும்னு நான் பிரபஞ்ச பேராற்றல்கிட்டையும் குருகிட்டையும் குபேரர்கிட்டையும் வேண்டிக்கிறேன், என்னை வழிநடத்துங்கன்னு வேண்டிட்டு அடுத்த வேலையை செய்ய போலாம். அந்த நாள் அந்த நேரத்துல நீங்க தானம் தர்மம் பண்ணா ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம அந்த நாள்ல சிறப்பு பிரார்த்தனை பண்றோம். உங்க சார்பாகவும் சிறப்பு பிரார்த்தனை பண்ண அன்னதானத்திற்காக ஒரு இருநூத்தி ஐம்பது ரூபாயை அன்னதானத்துக்காக நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். கீழே இருக்கக்கூடிய ஜிபே நம்பரில் அனுப்பி விட்டுட்டு உங்க பேர் அனுப்புங்க. அன்றைக்கு உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்றோம். சிறு தொகை ஒரு சிறு நம்பிக்கையையும் ஏற்படுத்தும், அன்னதானத்திற்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இது முதல் தேதி. ரெண்டாவது தேதி அடுத்த நாளே வருகிறது, மே ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது. மே ஏழு செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பதுக்குள்ள நான் சொன்ன வழிமுறைக்கு பண்ணீங்களா அதே வழிமுறையில பச்சரிசி போடக்கூடாது, எலுமிச்சை மலம் தீபம் போடணும். நெய் தீபம் ஏற்றி அதற்கு முன்னாடி ஒரு எலுமிச்சை மலத்தை சரிபாதியா வெட்டி உள்ளுக்கிறதெல்லாம் சுத்தப்படுத்தி ரெண்டு ரெண்டு எலுமிச்சை மலம் தீபம் போட்டுட்டு அதற்கு முன்னாடி மீண்டும் வெத்தலையை வச்சு கவரை வச்சு கவருக்கு மேல புனுகு தடவிய அடு புது பணத்தால வச்சு அதற்கு மேல பிரியாணி இலைய மொத்த கடனை எழுதி வச்சுக்கிட்டு அதே மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு பிரியாணி இலையை எரிச்சு அந்த கவருக்குள்ள பணத்தை எடுத்து வைக்கணும். இது அடுத்த நாளுக்கான பரிகாரம். குருஜி இந்த ரெண்டு நாளும் பண்ணணுமா? கண்டிப்பாக பண்ணணுங்க. உங்களை செலவு செய்ய சொல்லல, ஆனா உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்றோம், நம்பிக்கையா செய்யணும்ல. ஏன்னா நான் நிறைய நல்லது சொல்றேன், நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, ஆனா செஞ்சு பார்க்கறது இல்லைல்ல. நீங்க செஞ்சு பார்த்தா தானே ரிசல்ட் கிடைக்கும். மே ஆறும் பண்ணணும், மே ஏழும் பண்ணணும். ஒரு மாதத்துல எத்தனை தேதி சொல்றோமோ அத்தனை தேதியும் நம்பிக்கையாக ஒரு ஆறு மாசமோ ஒரு வருஷமோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மேஜிக் நடக்குங்க. அந்த மேஜிக்குக்காக தான் நான் தொடர்ந்து தொடர்ந்து இந்த பதிவை பதிவு செஞ்சுட்டு வரேன். அடுத்தது இந்த ரெண்டு நாள் சொல்லியாச்சு. அதற்கு அடுத்தது சரியாக மே இருபத்தி மூன்றாம் தேதி வருகிறது. அதோட ஸ்பெஷல் என்ன? மே இருபத்தி மூன்று சரியாக பௌர்ணமி வியாழக்கிழமை என்று வருகிறது. அன்றைய தினத்தோட நேரம் வந்து ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது. ஓகேங்களா? மே இருபத்தி மூன்றாம் தேதி வியாழக்கிழமை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது. அந்த நேரத்துல என்ன பண்ணணும்? குருநாள். அதனால கருப்பு கொண்ட கடலைய வேக வச்சு ஒரு தட்டுல பரப்பி சென்டர்ல நெய் தீபம் ஏற்றிக் கொள்ளணும். அதற்கப்புறம் ஒரு கிண்ணத்துல குருவுக்கு போ வைக்கக்கூடிய கருப்பு கொண்ட கடலை பிரசாதத்தையும் மஞ்சள் நிற ஏதோ ஒரு இனிப்பு, அதுதான் குருவுக்கு படைக்கணும். லட்டோ பூந்தியோ ஒரு கிண்ணத்துல போட்டு வச்சுட்டு அதற்கு முன்னாடி இதே மாதிரி அஞ்சு கவர், அஞ்சு கவர் வெத்தலை, அஞ்சு வெத்தலைக்கு மேல கவர், கவருக்கு மேல பணத்தாள், பணத்தாளுக்கு மேல பிரியாணி இலை வைத்து விட்டு மனமாற நீங்க குலதெய்வ மந்திரம், இஷ்ட தெய்வத்தோட மந்திரம், உங்களோட குருமார மனதார நினைச்சு குருவோட பார்வை எனக்கு கோடி நன்மையை தரணும்னு வேண்டிட்டு அதற்கு அப்புறம் நான் சொன்ன அந்த ஓம் ரிங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் வசி வசி அதை சொல்லி பிரியாணி இலையை எரிச்சிட்டு கவருக்குள்ள பணத்தால் போடணும். எத்தனை கவருக்கு மேல வச்சீங்களோ அதையெல்லாம் பண்ணிட்டு கவரை எடுத்து பத்திரமாக பூஜை ரூம்லையோ பட்டு சாரிக்குள்ளேயோ வச்சுட்டு அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பிரசாத கருப்பு கொண்ட கடலை எடுத்துட்டு போயிட்டு வடக்கு திசையில குருவை நினைச்சு தூக்கி போட்டுட்டு அதற்கு அப்புறம் வந்து நீங்க வச்சிருக்கக்கூடிய பிரசாதத்தை வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பகிர்ந்து கொடுத்துட்டு நீங்களும் அதையே சாப்பிட்டு கொள்ளலாம். அன்று முடிஞ்சா விரதம் இருந்து செய்யுங்க. பௌர்ணமி அதோட சேர்ந்து குருநாள், அதோட சேர்ந்து மைத்ர முகூர்த்தம். அந்த நாள்ல அந்த நேரத்துல நான் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் செய்ய இருக்கின்றேன். அதனால அந்த நாள்ல சத்யநாராயண பூஜையிலையும் நீங்க கலந்து கொள்ளலாம். அந்த அதுக்கு பேரையும் பதிவு செய்து கொள்ளுங்கள். இத்தனையும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள்ல மிஸ் பண்ணிடாம இதைய நீங்க செய்யுங்க. எதிர்பாராமல் ஒரு மேஜிக் நடக்கும். ஸோ இதைய இந்த மூன்று நாளையும் மறக்காம அனைவரும் செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் கிடைக்குங்க.
நம்பிக்கைகளை அதிகரித்து உண்மையான உழைப்போடு குருவோட வழிநடத்தலோடு யார் ஒருவர் இருக்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் வளர்ச்சி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரியாக குரு பெயர்ச்சி மே ஒன்னாம் தேதி ஆகுது. மே ஒன்னாம் தேதி ஆன குரு பெயர்ச்சி எல்லா ராசிக்குமே நன்மையை தரும். நன்மை யாருக்கு தராதுன்னா, யாரு தீமை எண்ணத்தில் இருக்காங்களோ, தீமையை செய்கிறாங்களோ அவங்களுக்கு தீமையை தந்து நன்மையை தருவார் குரு. மற்றபடி குருவிடம் சரணாகதியாகி உண்மையா இருக்கிறவர்களுக்கு நல்லது நடக்கும். ஸோ குரு பெயர்ச்சி உருவாகியாச்சு. அக்ஷய திருதி வரக்கூடிய அற்புதமான மே மாதத்துல நீங்க செய்யக்கூடிய இந்த பரிகாரங்கள் அத்தனையுமே உங்களுக்கு கைகூடி வர வேண்டும், நம்பிக்கையை தர வேண்டும். எதிர்பார்த்தா எதிர்பாராத செல்வ செழிப்பும் உங்க உழைப்பும் அபரிதமாக பெருகி நன்மைகள் கிடைக்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. இந்த மே மாதத்துல ஒவ்வொரு மாதமும் ஒரு ஆன்மீக சூட்சும பொருட்கள் வந்து நம்ம ஏதாவது ஸ்பெஷல் ஆஃபர் மாதிரி சொல்லுவோம். இந்த மாதத்துல வந்து நாங்கள் கொடுக்கக்கூடியது வந்து ஹம்சா பிரேஸ்லெட் அப்படின்னு சொல்லக்கூடிய திஷ்டியை போக்கக்கூடிய பிரேஸ்லெட். இதைய ஆண்கள் பெண்கள் லெஃப்ட் கையில் அணிந்து கொள்ளலாம். இது எல்லா மதத்தினர்களுமே பயன்படுத்தக்கூடியது. இந்த ஹம்சா பிரேஸ்லெட்டை போடுவதன் மூலமாக திஷ்டி, பொறாமை பார்வைகள், எதிர்மறை இருக்கக்கூடிய நட்புகள், துரோகிகள் எல்லாமே நம்மளை விட்டு விலகி போவாங்க. இதை தொடர்ந்து நீங்க லெஃப்ட் கையிலேயே போட்டுக்கலாம். ஃபிளெக்சிபிள் சைஸ் தான், குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக போட்டுக்கலாம். எதிர்பாராம பிஞ்சு போகுதுன்னா உங்களுக்கு எதிர்பாராம ஏதோ ஒரு நெகட்டிவும் போயிடுச்சுன்னு அர்த்தம். இது ஒன் பிளஸ் ஒன் ஸ்டாக் உள்ள வரை மட்டும்னு சொல்லிக்கிறோம். ஏன்னா பூஜையில வச்சிருக்கேன் நான். பூஜையில வச்சது சில பேருக்கு கொடுக்கறதுக்காக முன்கூட்டியே பதிவு செய்கிறோம். ஸோ இந்த மே மாதத்துல இது ஒரு ஸ்பெஷல் ஆஃபராக கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என வேண்டிக் கொள்கின்றேன். தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து நான் இந்த மே மாதமும் ஜூன் மாதமும் மலேசியா, சிங்கப்பூர், இலங்கையில பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகளையும் பல்வேறு விதமான பூஜைகளையும் ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என்னை தொடர்பு கொள்வதற்கும் தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் காணவும் கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப் நம்பரிலோ தொடர்பு கொள்ளுங்கள். என்னை நம்பி யார் ஒருவர் மூன்று முதல் ஆறு மாதங்கள் பயிற்சி வகுப்பில் கலந்து கொண்டு தனிநபர் ஆலோசனைகள் மூலமாக சொல்லக்கூடிய விஷயங்களை செய்கிறார்களோ அவர்கள் வாழ்வில் அபரீதமான செல்வ செழிப்பும் வளர்ச்சியும் கிடைத்தே தீரும். உங்கள் வாழ்வில் ஆனந்தமும் வளர, வெற்றிகள் வளர, நிம்மதி பெருக தொடர்பு கொள்ளுங்கள். என்னை வழிநடத்துகிறேன் உங்கள் வாழ்வை வளம்படுத்த. மீண்டும் ஒரு அற்புத சூட்சும பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான நல்லது நடக்கட்டும், நன்மைகள் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.